வணக்கம், என் பேர் வைஷ்ணவி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். அப்புறம் இவன் பேர் சித்தேஷ். இவன் வந்து இவனும் கோயம்புத்தூர்லேருந்து தான் வரான். இப்போ நாங்கள் ரீசெண்டாக நான் வந்து தேர்ட்டி செவன்த் நேஷ்னல் கேம்ஸ் அதில் யோகாசனா கேட்டகரியில் ஆர்டிஸ்டிக் சிங்கிள்ஸில் வந்து கோல்டு வின் பண்ணியிருக்கேன். இவங்களும் இப்போ நடந்த கேலோ இந்தியாவில் வந்து சில்வர் மெடல் ஆர்டிஸ்டிக் சிங்கிள்ஸில். இது கவர்மெண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறையவே சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஊக்கத்தொகை, அப்புறம் தொகை, அப்புறம் இன்னும் நிறைய
பேசுங்க பேசுங்க.
இன்னும் நிறையா இந்த மாதிரி பண்ணும்போது எங்களுக்கு வந்து இன்னும் இன்னும் வின் பண்ணணும் அப்படின்ட்டு இன்னும் நாங்கள் வந்து வின் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்னும் நிறையா பெருமை சேர்த்து கொடுக்கணுன்னு தான் நாங்கள் வந்து நினைக்கிறோம். அண்ட்
இப்போ உங்கள் அமைச்சர் கையால் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எப்படி?
கோல்டுக்காக வந்து நேஷ்னல் கேம்ஸ்க்கு ஃபைவ் லேக்ஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. இவன் வந்து கேலோ இந்தியாவில் சில்வர் வின் பண்ணனால one lakh twenty five one one lakh fifty thousand கொடுத்துருக்காங்க.
இந்த தொகை வந்து உங்களுக்கு எந்த அளவில் ஸ்போர்ட்ஸுக்கு உதவியாக இருக்கும்?
கண்டிப்பாக இன்னுமே வந்து என்னோட கேட்டகரி பார்த்தீங்கன்னா யோகாசனாஸ் பார்த்தீங்கன்னா வந்து காஸ்டியூம் ஆகட்டும் அண்ட் ப்ராக்டிஸ்க்கு இன்னும் நிறைய வந்து ப்ராக்டிஸ்க்கு செலவு பண்ணுறது, இது ஃபுல்லுமே வந்து அப்புறம் போயிட்டு வர செலவு, இது எல்லாமே வந்து ரொம்ப நாங்களுமே வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ இதெல்லாமே வந்து எங்கள் அப்பா ஒரு ஆளாக நின்று எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ஒரு ஊக்கத்தொகை வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு பார்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
இந்த கேம்ஸில் உங்களுக்கு ஃபியூச்சர் கோல்லாம் எதை சொல்லுவீங்க?
யோகாசனம் வந்து இப்போ தான் டூ இயர்ஸாக வந்து தான் ஸ்போர்ட்டாக வந்து நம்ம இந்தியாவில் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர்லேயும் நானும் நான் வின் பண்ண கோல்டு, இந்த இயர்லேயும் நான் வின் பண்ணியிருக்கேன். இன்னுமே வந்து ஏஷியன் கேம்ஸ், ஒலிம்பிக்ஸ் இந்த மாதிரி இன்னும் நிறையா வந்து கொண்டு வருவாங்க கண்டிப்பாக. அதுலேயும் இன்னும் நிறையா மெடல்ஸ் நாங்கள் வின் பண்ணுவோம்.
இப்போ மற்ற கேமோட இந்த கேம்ஸில் வந்து கொஞ்சம் பார்ட்டிசிபேஷன்ஸ் கம்மியாக தான் இருப்பாங்க.
ஆமாம்,
இதுக்கு எந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு சொல்லுவாங்க?
இந்த கேம் இப்போ தான் வந்து டூ இயர்ஸாக பண்ணுறனால இன்னும் இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து ரொம்ப அதிகமாக பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் இன்னும் இன்னும் டஃப் ஆகிட்டே இருக்குது காம்படிஷன். போக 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 வந்து கண்டிப்பாக யோகாசனா வந்து எல்லாத்துக்குமே ஜிம்னாஸ்டிக்ஸ் மாதிரி எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவாங்க.